அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் பள்ளி மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பள்ளிகள் திறக்கும் தேதி மாற்றம் செய்யப்படுமா? எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு தேதி பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழக அரசு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அதே சமயம் கடந்த சில ஆண்டுகளில் நிகழ்ந்தது போலவே வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்ததன் காரணமாக ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்திற்கு பள்ளிகள் திறக்கப்படும் தேதி ஒத்திவைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதை வைத்து விடுமுறை கொண்டாட்டத்தை முடித்து வெளியேறும் வண்ணம் தற்போது பெற்றோர்கள் அனைவரும் சொந்த ஊர்களுக்கு சென்று திரும்பி வருவதாக உள்ளனர். ஆனால் தற்போது அதில் புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டனர். தென்மேற்கு பருவமழை தொடர்பாக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவில் வழக்கமாக மே மாதம் 19ஆம் தேதிக்கு பின்னர் பருவமழை தொடங்கும். ஆனால் நடப்பாண்டு மே மாதம் 11ஆம் தேதி தொடங்குள்ளதன் காரணமாக தற்போது புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து கேரளாவில் ஜூன் மாதம் 9ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும். அங்கு மே மாதம் 25ஆம் தேதியே பருவமழை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்படி பார்த்தால் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை சீக்கிரமாக தொடங்கிவிடும் என அறிவிக்கப்பட்டனர். எனவே ஜூன் மாதம் முதல் வாரத்தில் இருந்து வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை திட்டமிட்டபடி ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட வசதியாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். விடுமுறை நீடிக்கப்படும் என்று பள்ளி திறக்கப்படும் என்று மீண்டும் தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது ஜூன் மாதம் 2ஆம் தேதி கட்டாயம் பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பள்ளிகள் திறக்கப்படும் தேதி ஏற்கனவே ஒத்திவைக்கப்பட்டாலும் தற்போது சூழ்நிலை காரணமாக ஜூன் மாதம் 2ஆம் தேதி அனைத்து பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் தற்போது பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி வைக்கப்படும் என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கட்டாயம் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக வரக்கூடிய ஜூன் மாதம் 2ஆம் தேதி கட்டாயம் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள் திறக்கப்படும் என தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி மீண்டும் இதில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.